இளம் கடற்படை வீரனை இரவில் வீட்டுக்கு அனுமதிக்கும் அழகான SINGLE MOTHER. பிறகு இஸ்ரேலின் யுத்த காலத்தில் போர் புரிந்த பல இராணுவ வீரர்களில் நம் ஹீரோவும் ஒருவர். யுத்தத்தில் பல சிப்பாய்கள் உயிரிழக்கும் போது அதிர்ஷ்டவசமாக ஹீரோ லோகன் உயிர் தப்பிக்கிறார். ஒரு புகைப்படத்தை எடுத்து பார்க்கும்போது அவர் இருந்த இடத்தில் குண்டு வெடிக்கிறது. அந்த புகைப்படம்தான் தன்னை காப்பாற்றி இருக்கிறது என நினைக்கிறான் லோகன். இரண்டாவதாக ஒரு ட்ரக்கில் இருந்து வெளியே வரும்போது வெடி விபத்திலிருந்தும் தப்பிக்கிறான். அந்த புகைப்படம்தான் தன்னை மீண்டும் காப்பாற்றி இருக்கிறது என நம்புகிறான் ஹீரோ. அந்த புகைப்படத்தில் உள்ள அழகான பெண்ணின் முகம் அவனை ஈர்க்கிறது. அவளை பார்க்க வேண்டும், அவள் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என முயல்கிறான். பக்கத்தில் உள்ள ஒரு லைப்ரரியில் அவளை பற்றிய சில தகவல்களை சேகரிக்கிறான். தான் இருக்கும் இடத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணப்பட்டு சென்றால்தான் அவள் இருக்கும் இடத்தை சென்று சேர முடியும் என்பதை அறிகிறான். அங்கே போக துடிக்கும் அவன் அவளை முதன் முறையாக நேரில் பார்க்கிறான். ஒரு குழந்தையை வைத்துக் கொண்டு சிங்கிள் மதராக வாழ்ந்து வரும் அவளிடம் வேலைக்கு விண்ணப்பிக்கிறான் லோகன். ஒரு வேலைக்காக இத்தனை மைல் தூரம் கடந்து வந்திருக்கிறானே என்று யோசிக்கும் தனக்கும் ஒரு ஆள் தேவை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு அவனுக்கு வேலை கொடுக்கிறான். தோட்ட வேலைகள், வீட்டில் உள்ள வேலைகள் என அனைத்தையும் ஈடுபாட்டுடன் பார்க்கிறான் லோகன். அது மட்டுமல்லாமல் அவளுடனும் நெருக்கமாகிறான். பெத்தின் முதல் கணவன் அடிக்கடி வந்து அவளுக்கு தொந்தரவு கொடுப்பதும் அது அவளுக்கு பயத்தை கொடுப்பதையும் உணர்கிறான். மெல்ல இருவரும் நண்பர்களாகின்றனர். நாளடைவில் மிகவும் நெருக்கமாகும் லோகன் மற்றும் பெத்தும் ஒரு சந்தர்ப்பத்தில் உறவு கொள்ள ஆரம்பிக்கின்றனர். லோகனும் பெத்தும் நெருக்கமாவதை உணரும் முதல் கணவன், நீ வேறு ஒருவருடன் தொடர்பில் இருந்தால் மகனின் கஸ்டடியை நான் எடுத்துக் கொள்வேன், அவனை உன்னுடன் இருக்க விட மாட்டேன் என்று மிரட்டுகிறான். பயந்து போன பெத் லோகனிடம் இதை கூறி அழுகிறாள். சற்று விலகியிருக்கும் லோகன் தன் அன்றாட வேலைகளை மட்டுமே கவனித்து வருகிறான். இதை பார்த்து வந்த பெத்தின் தாய், இன்னும் எவ்வளவு காலம் இப்படி அவனுக்காக பயந்து கொண்டு இருப்பாய், உன் வாழ்க்கையை நீ வாழு என்று ஊக்கமளிக்கிறான். மர்மமான மனிதனாகவே காட்சியளிக்கும் லோகன் யார் என்பதை விசாரிக்க ஆரம்பிக்கிறான் பெத்தின் முதல் கணவன். ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் ஒரு இராணுவ வீரன் என்றும் பெத்தின் புகைப்படத்தை அவன் வைத்திருப்பதும் சில தகவல்கள் மூலம் பெறுகிறான் பெத்தின் முதல் கணவன். இந்த உண்மையை பெத்திற்கு அவன் கூற இருவருக்கும் இடையே வாக்குவாதம் அதிகரிக்கிறது. உன் புகைப்படத்தை பார்த்த பிறகுதான் நான் உயிர் பிழைத்தேன் என்றும் ஒவ்வொரு முறை குண்டு வெடிக்கும் போதும் உன் புகைப்படம்தான் என்னை காப்பாற்றியது என்றும் விளக்கமளிக்கிறான் லோகன். ஆனால் இது அனைத்தையும் நம்ப மறுக்கும் பெத் ஏதோ ஒரு உள்நோக்கத்துடன் தான் லோகன் வந்திருக்கிறான் என்று கூறி அவனிடம் கோபம் அடைகிறான். இது லோகனை மேலும் காயமடைய செய்ய வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்கிறான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பெத்தின் மகன் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்து வீட்டிற்கு அருகில் இருக்கும் பாலத்தை தாண்ட முற்படும் போது பெத்தின் மகன் தவறி உயிருக்கு போராடும் நிலைக்கு போகிறான். மகனை காப்பாற்ற லோகனும் பெத்தின் முதல் கணவனும் போராட பெத்தின் முதல் கணவன் உயிரிழக்கிறான். பெத்தின் மகன் நல்லபடியாக காப்பாற்றி வீடு வந்து சேர்கிறான் லோகன். இஸ்ரேல் போரின் போது பெத்தின் சகோதரன் விட்டுச் சென்ற புகைப்படத்தை தான் எடுத்த போதுதான் உன்னை முதல் முறையாக சந்தித்தேன் என்றும் உன் சகோதரன் தான் பத்திற்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றினான் என்றும் லோகன் கூற கதறி துடிக்கிறாள் பெத். கடவுள் எனக்காக அனுப்பியவன் நீ, உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்று அவனை ஆறத் தழுவி முத்தமிட்டு வீட்டுக்கு அழைத்து செல்கிறாள் பெத். அமெரிக்காவில் வெளியான ரொமான்டிக் டிராமா திரைப்படமான த லக்கி ஒன் என்ற திரைப்படம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தி ஸ்காட் ஹிட்ஸ் என்ற இயக்கத்தில் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது.